ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜோதி பிண்டி, பிண்டிதம் பிண்டி அண்ட் மாவிளக்கு மாவு. எப்படி வேணாலும் சொல்லாங்க. அப்படிப்பட்ட மாவிளக்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுக்கிறேங்க. கால் கேஜி கிட்டே இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு முறை மூணு முறை அலசிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வைங்க. அரிசியை நல்லா அலசியாச்சுங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் நீங்கள் அரிசியை அளந்தீங்களோ அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவுங்க. இதுதான் மே மாவு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஜல்லடையில் சலித்து இன்சைடு எடுத்து வச்சுடுங்க. இப்போ த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு, பார்ப்போம். அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. சுத்தமாக தண்ணியை எடுத்தாச்சு. இப்போ ஒரு காட்டன் கிளாத்தில் இந்த அரிசி எல்லாத்தையும் சேர்த்து காய வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் காஞ்சா போதும். நிழல்லையே உலர்த்துங்க. அரிசி எல்லாத்தையும் இதே மாதிரி பரப்பி விடுங்க. இது காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால பத்து நிமிஷத்தில் அரிசியில் இருக்கிற ஈரத்தை எல்லாம் இந்த கிளாத்து உறிஞ்சிக்கும். அரிசி மாவு அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அரிசியில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அரிசி எல்லாத்தையும் குவிச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. ஈரமாவு அரிசி மாவுக்காக நம்ம இந்த அரிசியை இதில் சேர்த்துருக்கோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. இதை இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நாலு ரவுண்டு அஞ்சு ரவுண்டு போட்டிருக்கேங்க. இன்னும் கொர கொரப்பாக தான் இருக்குது. இது ரவா கொர கொரப்பில் இருக்குது. இன்னும் நைஸாக அரைக்கணும். ரெண்டு பக்கமும் எடுத்து விட்டு எடுத்து விட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கோங்க. இதை பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஜல்லடையில் வச்சு சலிச்சிக்கலாம். மாவு எல்லாத்தையும் கொட்டி சலிச்சதுக்கப்புறம் மீதி ரவா பதத்தில் இருக்கிற மாவை திரும்ப மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அடிச்சுட்டு இதே மாதிரி சலிச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. மீதி இவ்வளோ மாவு இருக்குது பாருங்கள். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி திரும்ப சலிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மொத்த மாவையும் அரைச்சி அரைச்சி சலிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா மாவையும் சலிச்சாச்சுங்க. மேற்கொண்டு இந்த மாவை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்க முடியாது. மீதி இருக்க அந்த குருணை அரிசியை நீங்கள் ஆட்டுக்கோ மாட்டுக்கோ சேர்த்துடுங்க. இப்போ நல்லா சலிச்சு எடுத்த ஈர மாவு அரிசி மாவு அதை எடுத்து திரும்ப மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் கோபுரமாக பச்சரிசி எடுத்தேன் இல்லையா, அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் துருவுன உருண்டை வெல்லம், ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு அடித்து எடுத்துட்டேன். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மிக்சி ஜாரில் ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு அடிங்க. இதோ பாருங்கள், திரும்ப எடுத்து விட்டு திரும்ப அடிங்க. மாவிளக்கு மாவு பதம் வர வரைக்கும் இதே மாதிரி ரெண்டு ரவுண்டு விட்டு விட்டு எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைங்க. இதோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி பிடிக்க வரும். இந்த ஸ்டேஜில் மே மாவு பொட்டுக்கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்து திரும்ப ரெண்டு ரவுண்டு விட்டு விட்டு அடித்து எடுக்கணுங்க. மாவிளக்கு மாவு இந்த பதம் இருக்கிறப்ப மே மாவு சேர்க்கலை அப்படின்னா மேற்கொண்டு நீங்கள் ரெண்டு ரவுண்டு அடிச்சிங்கன்னா மாவு ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதனால் ரொம்ப கரெக்டாக பார்த்து செய்யுங்க. மே மாவு சேர்த்ததுக்கப்புறம் திரும்ப மிக்சி ஜாரில் ரெண்டு ரவுண்டு விட்டு விட்டு அடி வரைக்கும் எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைங்க. இந்த பாருங்கள், அடி வரைக்கும் நல்லா எடுத்து விட்டு அடித்தாச்சு. இந்த பாருங்கள், பிடிக்கிறதுக்கு நல்லா புடி கொழுக்கட்டை மாதிரி வரணும். அப்படி வந்துச்சுன்னா கரெக்டான அளவுங்க. இப்போ இதை நம்ம ஒரு தாம்பூலத்தில் மாற்றிக்கலாம். மாவிளக்கு மாவை இந்த மாதிரி தாம்பாளத்தில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அடித்து பிசைகிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க உங்கள் கைகளால். நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு நான் நெய்யில் வறுத்து சேர்க்குறேங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துக்கணும். ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா மாவிளக்கு மாவு செய்கிறப்ப விரிசல் விடும். அதனால் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தாளிக்கிற கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் உருகட்டும். நெய் நல்லா உருகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளு இருந்தால் அதுவும் வறுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பத்தைகளை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதுவும் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம மாவுல சேர்த்துடலாம். இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னா கூட வெறும் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் இதில் அப்படியே சேர்த்து கலந்தும் எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை நம்ம இந்த மாவு அப்படியே ரெண்டாக பிரிக்க போகிறோம். ஏன்னா ரெண்டு ஜோதி நமக்கு வேணும். அதனால் மாவிளக்கு மாவில் முந்திரி பருப்பு, எள், தேங்காய் பத்தைகள் இதெல்லாம் சேர்க்கலாம்னு சொன்னேன். இது எல்லாம் மூணையும் சேர்த்து சேர்த்துறாதீங்க, அப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நீங்கள் சேர்க்கணுன்னு முடிவு பண்ணால் ஏதாவது ஒரு ஐட்டம் மட்டும்தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி மாவிளக்கு மாவு செய்கிறப்ப எப்போதுமே ரெண்டு ஜோதி வைங்க. ஜோதியில் தான் கடவுள் இறங்கி வராரு அப்படிங்கிறது ஐதீகம். மாவை ரெண்டாக பிரித்து உருட்டி எடுத்ததுக்கப்புறம் அடித்து அடித்து சதுரமாக கொண்டுட்டு வரணுங்க.
இந்த மாவிளக்கு மாவு எல்லா கடவுளுக்குமே நீங்கள் படைக்கலாம். உங்கள் வேண்டுதலை வச்சு முருகப்பெருமானாக இருந்தால் திங்கக்கிழமை, பெருமாளாக இருந்தால் சனிக்கிழமை, அம்மனாக இருந்தால் வெள்ளிக்கிழமை, அது மாதிரி அந்தந்த கடவுளோட அந்த விசேஷ நாட்களில் இந்த மாவிளக்கு மாவு செஞ்சு கடவுளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிங்க அப்படின்னா அந்த கடவுளே அந்த ஜோதியில் வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். மனசார நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த பிண்டிதம் பிண்டி செஞ்சு கடவுள் முன்னால் நெய்வேத்தியம் பண்ணால் நீங்கள் வேண்டின வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகங்க. இதே மாதிரி அடித்து அடித்து பிசைகிறப்ப உங்களுக்கு அந்த சதுர வடிவம் அழகாக வந்துடும். மாவிளக்கு மாவு செய்கிறப்ப இந்த மாதிரி கொழுக்கட்டை பதத்துக்கு வராமல் ரொம்ப குழைவாக ஆயிடுச்சு அப்படின்னா மனசு வருத்தப்பட வேண்டாங்க. ஒரு குழி பாத்திரத்தில் இந்த மாவிளக்கு மாவை நல்லா நிரவிட்டு அமுக்கி விட்டுட்டு உங்கள் கட்டை விரல்களால் நடுமுந்தில் குழி போட்டு நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா போதும். உங்கள் கைகளால் நல்லா தட்டி தட்டி விரிசல் இல்லாமல் செய்யுங்க. ரொம்ப சூப்பராக ஜோதி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது குலதெய்வ கோவிலுக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு வாரமும் நம்ம வீட்லேயே ஒரு நாட்கள் செலக்ட் பண்ணி வார வாரம் நம்ம இந்த ஜோதி செய்யலாங்க. ரெண்டு ஜோதியும் செஞ்சாச்சுங்க. உங்கள் கட்டை விரல்களால் நடுமுதல முதல்ல ஒரு ஹோல் போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு நெய் ஊற்றி திரி போடுற அளவுக்கு அந்த குழியை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு ஜோதிலையும் செஞ்சுக்கோங்க. இப்போ ஜோதியில் அஞ்சு இடங்கள்ல குங்குமம் வைக்கணுங்க. உங்களுடைய மோதிர விரலால் தான் குங்குமம் வைக்கணும். ரெண்டு ஜோதிலையும் அஞ்சு இடங்கள்ல குங்குமத்தை வச்சிடுங்க. ரெண்டு ஜோதிலையும் திரிய வச்சிடுங்க. இப்போ நெய் அந்த குழியில் விட்டுடுங்க. நெய்யில் தான் ஜோதி எரியணும், எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாதுங்க. நெய் அன்னசுத்தி அப்படிம்போம், பவித்திரமானது அப்படிங்கிறதுக்கும் அது பொருள் உண்டு. அதனால தான் பவித்திரமான நெய்யால் நம்ம நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவோம். திரியில் நெய்யை நல்லா துவைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துடுங்க. ரெண்டு மாவுலேயுமே நம்ம திரியை சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த மாவிளக்கு மாவை நம்ம அலங்கார தட்டில் அழகாக வச்சிடலாம். பாருங்கள், இப்போவே தெய்வ கலாச்சம் அப்படியே இதில் இருக்குது. இப்போ நம்ம இதில் ஜோதி ஏற்றலாம். இந்த மாவிளக்கு மாவு பத்து நாள் வரைக்கும் வீணாக போகாதுங்க. நீங்கள் பாகு எடுத்து செய்கிற மாவிளக்கு மாவு குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். நான் உறுதியாக சொல்கிறேங்க, பத்து நாள் வரைக்கும் இந்த மாவிளக்கு மாவு வீணாக போகாது.
பிண்டிதம் பிண்டி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜோதியும் வச்சாச்சு. நான் நெய்வேத்தியம் வச்சு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் என்ன மனசில் நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக இந்த ஜோதியில் இறங்கி வந்து கடவுளே அருள் புரிவார் அப்படிங்கிறது தான் ஐதீகங்க. நெய்வேத்தியம் பண்ணி இந்த விளக்கு முழுமையாக தானாக அணையிற வரைக்கும் நீங்கள் அணைக்காதீங்க. இப்போ அந்த பக்கம் ஒன்றில் அணைஞ்சிருச்சு. இதுலேருந்து உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. கடவுளோட அருளோடு சேர்ந்து ஒரு தேங்காய் பத்தையும் இதில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். கடவுள் அருளால் பிண்டிதம் பிண்டி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.